இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த கும்பராசியில் செவ்வாய் அவிட்ட நட்சத்திரமும் முன்னோர்களை முன்னிறுத்தும் ராகு நட்சத்திரமான சதயமும் குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்த புரட்டாதி நட்சத்திரமும் இந்த கும்பராசியில் அடங்கும். புனிதமாகும் கும்பம் என்பார்கள். அதே மாதிரி தான் இந்த 3 நட்சத்திரமும் இதில் அடங்கியிருக்கிறது ரொம்ப புனிதமானது. கும்பத்துக்குள்ளே இருப்பது வெளியில் வந்து யாருக்கும் தெரியாது. அதாவது ஒருத்தருங்க இந்த கும்பராசி என்பர்கள் இவங்களுக்கு துணையாக நின்னாங்க, அது நண்பர்களாகவோ குடும்ப உறவுகளாகவோ துணையாக நின்னாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய் கர்மாவின் பலனை பொறுத்து, அதே மாதிரி ராகு மூதாதையர்கள் பெருமையை பொறுத்தும், குரு தெய்வ ஆற்றலையும் மோட்சத்தின் கதவும் திறக்கும். இந்த கும்பராசி அப்படிங்கிறது கால புருஷர்களின் ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு வீடாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை பெற்ற ஒரு ராசி இந்த கும்பராசி. எல்லா விஷயங்களுமே அறிந்தவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே நேரத்தில் தந்தைக்கு முயற்சி ஸ்தானமாகவும் கால புருஷர்களின் பாதகாதிபதியாகவும் இருப்பதனால தந்தையோட பிறந்தவங்க, அதே மாதிரி தந்தையோட தொழிலுக்கு பங்குதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கும்பத்தில் பிறந்தால் குழந்தை வளர வளர தந்தைக்கு பாதகம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். கால புருஷர்களால் விரயம் கொஞ்சம் அதிகமாகும். இரண்டாம் வீடு குரு இவர்களுக்கு 12ல் நீச்சம் என்பதனால் எவ்வளவு பணம் விரயம் வந்தாலுமே அதை எப்படியாவது முன்னுக்கு கொண்டுட்டு வரக்கூடியவங்க. குறிப்பாக இவங்களுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு கடகத்தில் உச்சமாகக்கூடிய நேரத்தில் நல்ல முன்னேற்றத்தை இந்த கும்பராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு தொழில் இதெல்லாம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வாக்கு சார்ந்த வேலை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வக்கீல், ஆசிரியர், இந்த தொழில், நிதித்துறை இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார். விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. விட்டு கொடுக்குறவங்க எப்பவுமே கெட்டு போக மாட்டாங்க. இந்த பழமொழிக்கேற்ப நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதை பக்குவப்படுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. அது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற உறவுங்க கூடயும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்க கூடயும் சரி, கொஞ்சம் அனுசரணையாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நடந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா மனக்குழப்பம், வீண் பதட்டம், ஒரு விதமான டென்ஷனோடையே சுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது கும்பராசி என்பர்களே. வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வியாபார ஸ்தலங்களில் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. சந்திரனோட நகர்வு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக ஐடி ஊழியர்களுக்கு புதிய சாதனை படைக்கக்கூடிய யோகமே இருக்குது. செவ்வாய் உங்களுடைய ராசியில் 7ஆம் இடத்துல இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான லாபம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய முதலீட்டுக்கு மேலே இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன் உங்களுடைய ராசியில் 6ஆம் இடத்துல இருக்கிறார். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுவீங்க. அந்த தொழிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரும். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த அந்த சிரமங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். வரவுக்கு மேலே வரவு, செலவுக்கு மேலே செலவும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறார். வழக்கறிஞர்கள் உங்களுடைய வாத திறமையால் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப யோகமான காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசியில் 2ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. ஒரு சிலர்லாம் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் இந்த காலகட்டத்தில் கலந்து கொள்வீங்க. அதன் மூலிமா கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நில பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். சனி பகவான் உங்களுடைய ராசியில் 2ஆம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனங்களில் பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வண்டி வாகனம் நல்லா போயிட்டுருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள், பராமரிப்பு பணிகள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. நல்லா இருக்கிற வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதிதாக தோப்பு அல்லது ஒரு குத்தகைக்கு ஏதாவது ஒரு தொழிலோ இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அதன் மூலிமா ஓரளவுக்கு வருமானமும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். பண வரத்து இந்த வாரத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் கூடவே செலவும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ராகு பகவான் உங்களுடைய ராசியில் 1ஆம் இடத்துல இருக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு இது யோகமான காலகட்டம். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு, தொண்டர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கேது பகவான் உங்களுடைய ராசியில் 7ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். முடிந்தால் உச்சி பிள்ளையார் கோவில் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கார் அப்படின்னா அந்த உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு போய் விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். முடிந்தால் விநாயகருக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை ராசியில் உண்டாவதுனால இதுவரையிலும் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும், அல்லது ஒரு சுபகாரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாவது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில் அமையும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து புதன்கிழமை வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சஞ்சரித்து சின்ன சின்ன இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய ஒப்பந்தம் போகிறது, புதிதாக ஏதாவது ஸ்கூல் அட்மிஷன் போடுறது, காலேஜ் அட்மிஷன் போடுறது, இந்த ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாட்களையும் செய்யாமல் மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி புதிய முயற்சி எதுவுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரையிலும் குருவுடைய பார்வை 9 மற்றும் 11ஆம் இடத்துல இருக்கிறது. அதுவும் ராசியில் உண்டாவதுனால புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஆனாலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்யுங்க. திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா வருகின்ற நாட்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் ஒரு முக்கியமான வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட திட்டமிட்டு வேலை செய்யுங்க. அளவுக்கு மீறி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்யுங்க.
வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். குறிப்பாக கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா விநாயகருக்கு தேங்காய் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கும்பராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.